ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது மத்தி மீனுங்க. இது சாப்பிட்றதுனால என்னெல்லாம் பெனிஃபிட் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இதில் ஒமேகா 3 இருக்குது. இதனால் கொலஸ்ட்ரால் குறையும், ஹார்ட் ரிலேட்டடான இதய பிரச்சனைகள் வராது, பிபி வந்தால் குறையும். குழந்தைகளுக்கு எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நினைவாற்றல், அதாவது மெமரி பவரை வந்து இன்க்ரீஸ் பண்ணுங்க. இதில் கால்சியம் டி, வைட்டமின் டி எல்லாம் இருக்கிறதுனால எலும்புக்கெல்லாம் வந்து ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. இரும்பு சத்து இதில் அதிகம், ஹீமோக்ளோபின் இன்க்ரீஸ் ஆகும், பிளட்டுக்குமே நல்லதுங்க. கண் பார்வை, கண்ணெல்லாம் லைட்டாக தெரியாதவங்களுக்கெல்லாம் கண் பார்வையை வந்து அதிகரிக்கும். அடிக்கடி சளி பிடிக்கிறவங்க, காய்ச்சல் வர்றவங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி மத்தி மீன் சாப்பிட்டிங்கன்னா நல்லதுன்னு சொல்லுவாங்க. இது ஸ்மெல் அடித்தால் <coughs> மத்தினாலே நிறையா பேருக்கு ஸ்மெல் அடிக்குன்னு பிடிக்காது. பட் இதில் நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குங்க. இது வந்து வாரத்துக்கு 2 இல்லை 3 தடவை சாப்பிட்றது நல்லது. ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறவங்க சாப்பிட்றதுமே நல்லது அப்படிங்கிற மாதிரி சாட் ஜிபிடியில் சொல்லுது. எனக்கு தெரியாது, நான் அதை பார்த்தா படிச்சுட்டு இருக்கேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக உப்பு போடாமல் இதை வந்து வறுத்தீங்கன்னா கொஞ்சம் பெட்டருங்க. இது வந்து ஏழைகளோட சால்மன் அப்படிம்பாங்க. சால்மன் அப்படிங்கிறது நல்லா ஹெல்த்தியானதும் நல்ல ரேட்டான ஃபிஷ்ஷுன்னு சொல்லுவாங்க. ஒரு நார்மலான பீப்புள்ஸ் வந்து மத்தி வந்து ஒரு கம்மியான ரேட்டில் கிடைக்கிறனால சாப்பிட்டீங்கன்னா ஹெல்த்துக்கு வந்து ரொம்ப நல்லது. யூஸ்ஃபுல்லாக நம்ம யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். மத்தி மீன் வேணும்னா இதுலேருந்து எடுத்து சாப்பிட்டுங்க.